கற்பி நடத்தும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். யார் நடத்துறது? கற்பி. Very good. உன் அடிமை என்று
உன் அடிமை
நினைக்கும் போது
நினைக்கும் போது
உன்னை அழிக்கும் ஆயுதமாக
ஆயுதமாக
நான் மாறிவிடுவது என் கடமை.
என் கடமை.
நீ என்னை உன் அடிமை என்று நினைக்கும் போது
நீ என்னை உன் அடிமை என்று நினைக்கும் போது
ஆயுதமாக நான் மாறிவிடுவது
ஆயுதமாக நாம் மாறிவிடுவது என் கடமை.
என் கடமை. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்.
கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்.
கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்.
ஒன்று சேர் புரட்சி செய். பிறந்த சகுத
விடுதலைக்காக போராடவில்லை எனில் அந்த சமூகத்தின் முதல் சாபக்கேடு நீதான். பிறந்த சமூகத்தின் விடுதலைக்காக போராடவில்லை எனில் முதல் சாபக்கேடு நீதான். ஒன்று சேர் புரட்சி செய். கற்பி ஒன்று சேர் ஒன்று சேர் புரட்சி செய். புரட்சி செய். கற்பி நடத்தும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம்.
பிறந்தநாள் விழா கொண்டாட்டம்.
கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி வரும். அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி வரும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். ஆக்குவோம். கல்லாமை இல்லாமை ஆக்குவோம். கற்பி ஒன்று சேர், புரட்சி செய். ஊக்குவிப்போம், ஊக்குவிப்போம், பெண் கல்வியை ஊக்குவிப்போம், ஊக்குவிப்போம், ஊக்குவிப்போம்.
இது இதே மாட்டு ஈஸியாக இருக்கும். இந்த கையில் மட்டும் ஈஸியாக இருக்கும்.
ஒன்று சேர், புரட்சி செய்.
போயிடலாம் போயிடலாம்.
பெற்று தந்த நம் தந்தை, அறிவு தந்தை, புரட்சியாளர், சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்லாமை.
இடையில இடையில டச் பண்ணி ஃபோட்டோ.
ம் சரி.
இடையில டச் பண்ண இந்த வீடியோ இடையில
ஆமாம், ரைட்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
ஆ நிறுத்தம்னா இது.
நம்ம அழைப்பை ஏற்று
மேலே டச் பண்ண வேண்டாம்.
பெற்றோரிடம் கற்பது வாழ்க்கை கல்வி, தோல்விகள் தருவது அனுபவ கல்வி, வெற்றிகள் தருவது தன்னம்பிக்கை கல்வி, வான்மழை தருவது இயற்கை கல்வி, மூட நம்பிக்கை களைவது பகுத்தறிவு கல்வி. கற்பி நடத்தும் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். ஆற்ற செல்வன் சரத் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். கல்வி ஒன்றே மானிட சமூகத்தை மாற்றும் பேராயுதம். கற்பி கல்வி அமைப்பு நடத்தும் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வருகை புரிந்துள்ள சிறப்பு அமைப்பாளர்கள் ஐயா டாக்டர் ஆர் காளீஸ்வரன் நிறுவனர் மாற்று ஊடக மையம் அவர்களையும், தோழர் வெற்றி செல்வம் வயபதி மருத்துவர் புரட்சிகர இளைஞர் முன்னணி அவர்களையும், ஓய்வர் பே அன்பு தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் மாநில துணை பொதுச் செயலர் அவர்களையும், அமளி அருள் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர் லயோலா வானொலி அவர்களையும், முனைவர் இ பதுரைமுத்து எச் எம் புனித வளனார் ஆ- ஆண்நிலை மேல்நிலைப் பள்ளி பத்தியாவரம் அவர்களையும், திரு மரிய ஜான்சன் தலைமை ஆசிரியர் அவர்களையும், திரு சத்யராஜ் ஆசிரியர் அவர்களையும், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திருமதி ராஜா சின்னகாசி அவர்களையும், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் திருமதி முத்துலட்சுமி ஆனந்த் அவர்களையும், திருமதி ஜெயக்கோடி சத்யராஜ் அவர்களையும், கற்பி கல்வி அமைப்பு இயக்குனர் திரு K N Sekar T N E B J E அவர்களையும், கற்பி பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் அவர்களையும் மற்றும் மாணவ மாணவிகளையும் ஊர் பொதுமக்களையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, செம்மொழி என்னும் மகுடம் சூட்டிய எனது அன்னை தமிழை வணங்கி வரவேற்பு நடனத்தை ஆட நம் ஊர் சிறுமிகளை வருக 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 என வரவேற்கிறோம்.
சொன்னால் அப்படியே வீடியோ ஓடிட்டே இருக்கும். தேவைன்னா இங்கேயே நிறுத்திக்கணும். இது பண்ணால் தனி வீடியோ.
ஏங்க எடுத்துடலாமா? அப்படியே எடுத்துடலாமா? அப்படியே எடுத்துடலாமா? அவ்வளோதான்.
வச்சு ஆடல நாயங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. பொங்க வச்சு ஆடல நாயங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. மண்ணு வீசும் வாசனையும் இந்த இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு களைஞ்சு போன நேரத்தில, காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு களைஞ்சு போன நேரத்தில, ஆட்டம் போட்டு பாடல நாயங்க அலுப்பு தீர வழி எதுங்க? ஆட்டம் போட்டு பாடல நாயங்க அலுப்பு தீர வழி எதுங்க? அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு.
குத்துவிளக்கினை ஏற்ற தோழர் வெற்றி செல்வன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பிரதர் மதனன் முத்து அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். காஞ்சன் சார் அப்படியே வாங்க. சாந்தனா மரிதாஸ் வாங்க. அமளி மேடம் வாங்க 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 Amali madam. Clap clap clap. Amali madam வாங்க. பிரதர் ஆ சாந்த் சாந்தனா வாங்க. சாந்தனா கிளாப் கிளாப். சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் நன்றி. இருக்கையில் அமர்வோம்.
அறியாமை என்னும் இருள் நீக்கி அறிவு தீபம் ஏற்றியவர்களுக்கு நன்றிகள் பல.